மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து கூடலூர்லேருந்து நம்ம தனலட்சுமி அவர்கள் வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு 50 கிலோ கையில் வாங்கி பிரிச்சிருக்கிறாங்க. இடையில வந்து ஒரு ஆள் பேராசை காட்டினதுனால ஸ்க்ரப்பர் மிஷின் ஒன்று வாங்கி இப்போ ஏமாந்து அடிபட்டு இப்போ திருப்ப நம்மகிட்டயே வந்து நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து எடுக்கலான்ட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க வாயாலேயே வந்து அவங்களுடைய ஸ்டோரியை வந்து சொல்லுவாங்க. ஸோ இதில் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட ஒரு பிஸ்னஸ் வந்து நல்ல முறையாக போகுது அப்படின்னா அவர்கிட்டயே கண்டினியூ பண்ணுங்கள், எங்கேயும் மாற்றாதீங்க. ரெண்டாவது, ஒரு நாளைக்கு வந்து 500 ரூவா சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னா அதை வந்து நீங்கள் நம்புங்க. 2000 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னா அதை வந்து தயவு செஞ்சு நம்பாதீங்க. சரிங்களா? நம்ம எவ்வளோ முதலீடு போடுறோமோ அதுக்கு தகுந்த வருமானம் தான் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுடைய ஆசையை தூண்டி நம்மளுடைய பணத்தை விரயமாக்குறதுக்கு நிறைய பேர் வந்து காத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் வந்து எல்லோரும் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி வந்து இவங்க நம்ம மிஷினை வந்து டெமோ ஓட்டி பார்த்துட்டாங்க. பாருங்கள், இதுதான் அவங்க ஓட்டி செக் பண்ண நூல். வந்து மிஷின் எடுக்கிறேன்ட்டாங்க. இப்போ மிஷினுக்கு பணம் கட்டியாச்சு, துணிக்கு பணம் கட்டியாச்சு, நாளைக்கு புக் ஆக போகுது. சரிங்களா? இப்போ அவங்க வாயாலேயே வந்து அவங்களுடைய அனுபவங்களை வந்து சொல்லுவாங்க. தனலட்சுமி வணக்கம்.
வணக்கண்ணா.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, இல்லைன்னா இதுக்கு ரெக்கார்ட் ஆகாது.
வணக்கண்ணா.
எங்கேருந்து வரீங்க?
நான் கூடலூர்லண்ணா.
கூடலூர், ஊட்டி பக்கம் இல்லையா?
ஆ, ஊட்டி பக்கம்.
சரிங்க. இப்போது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நம்மளை எப்படி நமக்கு ஃபோன் பண்ணீங்க? எனக்கு
நான் ஆன்லைனில் பார்த்துட்டு, யூடியூப்பில் பார்த்துட்டு, யூடியூப்பில் பார்த்துட்டு உங்கள் நம்பரும் அந்த கம்பெனியும் தெரிஞ்சிச்சு.
யூடியூப்பில் பார்த்தீங்களா? சரி சரி சரி, ஓகே ஓகே.
அப்போ நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிவிட்டு 50 கிலோ வாங்கினேன்.
ஆ ஆ ஆ ஆ
வாங்கிட்டு அதுக்குள்ளே அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க. அந்த மேடம் ஃபோன் பண்ணி அவங்களையும் நான் யூடியூப்பில் பார்த்துட்டான்.
சரி. அவங்க எப்படி காண்டாக்ட் பண்ணாங்க உங்களைய? நீங்கள் சரி, ஓகே,
ஸ்க்ரப்பர் மிஷின் அது. அவங்கள பார்த்துட்டு நான் அவங்க ஒரு நாள் தான் ஃபோன் பண்ணேன்.
சரி.
ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு மிஷின் வேணும், ஸ்க்ரப்பர் மிஷினு அப்படின்னு.
ம் ம்
அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு நாளைக்கு 2000 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னாங்க.
ம்
அப்போ நான் என்ன பண்ணேன், சரி வேண்டாம், நம்ம தான் இது நூல் வாங்கிட்டோமே, நீ அது வேண்டாம் அப்படின்னு விட்டாச்சு.
ஆ ஆ
ஆனால் அவங்க விடுறதே இல்லை, நமக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஆ ஆ
நல்லா பேசினாங்க அந்த மேடம். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், சரி இவங்களும் நல்லா தரேன்னு பைபேக் பிஸ்னஸ்ஸு திருப்பி நாங்கள் ரிட்டன் எடுத்துக்கிறோம் அப்படின்னாங்க.
ஆ சரி சரி.
சரின்ட்டு அதுக்கு ஆசைப்பட்டு நான் கடையும் வாடகைக்கு எடுத்துகிட்டு மிஷினும் வாங்கியாச்சு.
ஆ ஆ
மிஷினு வாங்கிட்டு பார்த்தா அதில் ப்ராடக்ட் ஒன்றுமே இல்லை.
சரி.
அவங்க ஸ்க்ரப்பர்லாம் தரேன்ட்டு சொன்னாங்க. ஆனால் ஸ்க்ரப்பர்லாம் ஒன்றுமே இல்லை, ரா மெட்டீரியல்ஸ் ஒன்றுமே இல்லை, மிஷினு மட்டும்தான் இருக்குது.
ஸ்க்ரப்பருக்கான ரா மெட்டீரியல்ஸு. சரி. மிஷினுக்கு எவ்வளோ பணம் கட்டினீங்க?
65,000 ரூபா.
65,000 ரூபா மிஷினுக்கு பணம் கட்டிக்கிறீங்க.
ஆ,
ரா மெட்டீரியல்ஸ்க்கு எவ்வளோ கட்டினீங்க?
எல்லாமே மொத்தமாக சேர்த்து 65,000 ரூபா.
மொத்தமாக 65,000 ரூபா கட்டிக்கிறீங்க. எங்கேருந்து?
ஹைதராபாத்துன்னு சொன்னாங்க, கோயம்புத்தூர்னு தான் சொன்னாங்க.
ஹைதராபாத், கோயம்புத்தூர். ஆ.
அப்புறம் பார்த்தா ஹைதராபாத். அப்புறம் அவங்க சொன்னதெல்லாமே பொய். அந்த மிஷினை வாங்கி அடுத்த செகண்டு இந்தா வந்துக்கிட்டு இருக்கு, மிஸ் ஆயிடுச்சு எங்ககிட்ட இருந்து, நிறைய மிஷினெல்லாம் ஏற்றுனனால அந்த ப்ராடக்ட் வந்து மிஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு நாளைக்கு வந்துடும்.
ம் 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 ம்
நானும் இப்போ டிசம்பரில் வாங்கினோம்.
ம்.
இத்தனை மாதமாக பார்த்தேன், எடுக்கவே இல்லை. அவங்க என் நம்பரே பிளாக் பண்ணிட்டாங்க.
பிளாக் பண்ணிட்டாங்க.
ஆமாம், இப்போ உங்ககிட்ட வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் நான் உங்ககிட்ட நூல் வாங்குகிறேன், நீங்கள் அங்கே கூடலூர்லேயே விற்றுக்குங்கன்னு சொன்னீங்க.
ம்.
நான் ஒரு கிலோ 120 ரூபாய்க்கு விற்கிறேன்.
ஐயோ, தெளிவாக சொல்லுங்கள். கூடலூர்லேயே விற்றுக்குங்கன்னு சொன்னா, பைபேக் எடுக்கிறேன்னு சொன்னா?
பைபேக்கு நீங்களே எடுக்கிறேன்னு சொன்னீங்க.
ஆ.
அப்போ நான் உங்ககிட்ட கேட்டேன், அண்ணா நான் எனக்கு பைபேக்கு திருப்பி அனுப்ப முடியல,
ஏன் அனுப்ப முடியல? எதனால்?
எனக்கு வந்து அட்ரஸ்ஸு இதெல்லாம் எழுதுறதுக்கு சப்போர்ட்டுக்கெல்லாம் ஆள் இல்லை.
சரி. ஆள் இல்லை, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அதிகமாக வருது இல்லையா?
அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு காசும் அதிகமாக வருது.
அங்கே ஏபிடி பார்சல் சர்வீஸ் ஒன்று தான் இருக்குது.
ஆமாம், அது ஒன்று தான் இருக்குது, அதுக்கு ஜாஸ்தி காசு வாங்குறாங்க.
ம் ம்
அப்போ நான் உங்ககிட்ட கேட்கும்போது நீங்கள் அங்கேயே விற்றுக்குங்கன்னு சொல்லிட்டீங்க.
ம் ம்
அப்போ நான் 120 ரூபாய்க்கு ஒரு கிலோ வச்சு விற்கிறேன். அது எனக்கு கொஞ்சம் லாபமாக இருக்குது.
ம்.
இங்கே வந்து மிஸ்
துணி நம்மகிட்ட எவ்வளோக்கு எடுத்தீங்க? என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க?
56 ரூபாய்க்கு.
இல்லை இல்லை, அப்போ வந்து 53 கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். பழைய ரேட்டு 53 இருக்கும்.
ஆமாம், 53க்கு 53க்கு தான் எடுத்தேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். எடுத்து 120 ரூபாய்க்கு கையில் பிரித்து விற்றுட்டீங்களா?
நினவு இல்லை ரொம்ப நாள். ஆமாம், விற்றுட்டேன்.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து நீங்கள் செமி மிஷினை எடுத்து துணி 56 ரூபாய்க்கு வாங்கிட்டு நீங்கள் அங்கேயே விற்றுக்க போகிறீங்க.
அதில் கொஞ்சம் எடுத்து அங்கேயே விற்க போகிறேன்.
Okay okay okay.
சரி.
சரிங்க. இப்போ இது வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து உங்களுக்கு லாபகரமாக இருக்கும் கண்டிப்பாக.
இது கொஞ்சம் பரவாயில்லன்னு மாதிரி தோணுது.
ம் ம்
ஏன்னா உங்ககிட்ட நான் டிசம்பரில் தான் அதையும் பார்த்தேன், இதுவும் பார்த்தேன்.
ம்
இது வரைக்கும் நீங்கள் நூலுக்கு காசு போட்டு விட்டுட்டு நூலையும் அனுப்பி விட்டீங்க, ஃபோன்லேயும் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்
ஆனால் அவங்க அப்படி இல்லை, மிஷின் அனுப்புனோட்டி அடுத்த செகண்டு நம்பரை பிளாக்கில் போட்டாங்க.
ம்
இது வரைக்கும் கூப்பிட முடியல அவங்கள.
ம் ம். சரி, ஓகேங்க தனலட்சுமி. இப்போ வந்து நம்மகிட்ட மிஷினுக்கு துணிக்கு பணம் கட்டியிருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
நல்ல முறையாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
ஆ சரிங்கண்ணா.
நீங்கள் வந்து எனக்கு அனுப்பாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் நல்ல முறையாக விற்று இந்த மிஷினுக்கு துணிக்கு வாங்கியிருக்கிற கடனை கட்டிட்டு நீங்கள் மேன்மேலும் வந்து லாபம் சம்பாதிக்கணும்.
ஆ சரி. சரிங்கண்ணா.
சரிங்களா?
சரிங்க.
இனிமேலாவது உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கட்டும். சரிங்களா?
சரி சரி.
மிஷின் வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி மழை வராமல் இருந்தால் இன்றைக்கி புக் பண்ணிடுறேன், இல்லைன்னா உங்களுக்கு நாளைக்கு புக் பண்ணிடுறேன்.
ஆ சரி.
சரிங்களா?
ஆ ஆ சரிங்க.
ஓகேவா?
ஆ ஆ சரிங்க.
எல்லாமே உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும். நீங்கள் அங்கே 120 ரூபாய்க்கு விற்றுக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா, 120 ரூபாய்க்கு விற்றேன்.
சரி, ஓகே, சந்தோஷம். துணி வந்து 56 ரூபாய்க்கு நம்மகிட்ட ரெகுலராக எடுத்துக்கங்க. சரிங்களா?
ஆ சரி. ஆ
மிஷினில் ஏதாவது ஃபால்ட்டுனாலும் ஃபோன் பண்ணுங்கள், சர்வீஸ்க்கு ஆள் அனுப்பிடுறேன்.
ஆ சரிங்க.
ஓகேங்களா?
சரி
சரிங்க. நல்ல முறையாக வந்து தொழில் பண்ணுங்கள்.
சரி.
ஓகேங்களா? இனிமேல் வந்து இந்த மாதிரி மற்றவங்க யாரையும் ஏமாந்துடாதீங்க நம்பி. ஏன்னா எல்லாருமே வந்து வீரமணி ட்ரேடர்ஸ் மாதிரி இருக்க மாட்டாங்க.
ஆமாம், நான் ஏமாந்துட்டேன். ஆமாம்,
சரிங்களா? அதனால் வந்து தயவு செஞ்சு உங்கள் பணத்தை வந்து விரயமாக்காதீங்க மக்களை. இது வந்து தனலட்சுமி அவங்க ஒருவருக்காக மட்டுமல்ல, உங்கள் எல்லாருக்காகவும் தான். சரிங்களா? பல பேர் வந்து
கண்டிப்பாக அந்த லோன், நான் லோன் எடுத்து அந்த மிஷினே வாங்கினேன்.
சரிங்க.
இப்போ லோன் கட்டுறதுக்கும் வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
ம் ம்.
அதனால தான் சரி வீட்டில் இருந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணலான்ட்டு தான் திருப்பி உங்ககிட்டயே வந்து தொழில்.
சரி சரிங்க. இப்போ ஏன் நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணுற தொழிலை தேர்ந்தெடுக்கிறீங்க?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு கால் வந்து ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு, ஒரு கையும் ஒரு காலும்.
சரிங்க.
மாமியாருக்கு. அப்போ அவங்கள பார்த்துக்க பக்கம் வந்து அப்போ பண்ணலான்ட்டு இதையும் பண்ணிக்கலான்ட்டு வாங்குறேங்க.
மாமியாருக்கு வந்து பக்கவாதம் மாதிரி வந்துருச்சு. அதனால் வீட்டிலிருந்தே அவங்களையும் கவனிச்சுட்டு இதையும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக வாங்குறீங்களா? சரி சரிங்க. ஓகே. சரிங்க தனலட்சுமி, வாழ்த்துக்கள். நல்ல முறையாக பண்ணுங்கள். மாமியாரையும் நல்லபடியாக பார்த்துக்குங்க. இந்த காலத்தில் வந்து மாமியாரை பார்த்துக்கிற மருமகளே கிடைக்கிறது ரொம்ப அதிசயம். நீங்கள் அதையும் சிறப்பாக செய்கிறீங்க. ஸோ ஆண்டவன் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை கண்டிப்பாக காட்டுவான். சரிங்களா மக்களே?
சரிங்க.
இது வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பாடம். என்னை வந்து சந்தேகமாக நினைக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த காணொளி ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து என்றைக்கும் உங்கள் காசை வீணடிக்க மாட்டேன், பயப்படாதீங்க. அதே மாதிரி பேராசை காட்டுற எந்த ஒரு கம்பெனியும் பார்த்து நம்பி ஏமாந்து உங்கள் பணத்தை வந்து விரயமாக்காதீங்க. புத்திசாலித்தனமாக இருங்க. நன்றி, வணக்கம்.